நான் மட்டும் என்ன இழிச்ச வாயா மொத்த பிள்ளையும் கட்டுறதுக்கு? மூணு பிள்ளைங்களை பெற்றுப்புட்டு மொத்த புள்ள என் தலையில் எல்லாத்தையும் கட்டினா நான் மட்டும் என்னத்தை போய் செய்யறது? ஏற்கனவே இவங்க அவர்கிட்ட 1 லட்சம் வாங்கிவிட்டு என்ன புடுங்கி எடுத்தாரு தினந்தோறும், உன் வீட்டில் கொடுக்கல உன் வீட்டில் கொடுக்கலன்னு. மறுபடியும் நான் ஆஸ்பத்திரிக்கு வாங்கி கொடுத்துப்புட்டு ஏதாவது ஒன்று கிடக்கு ஒன்றுன்னா அப்புறம் அவ்வளோதான், என்னை அந்த மனுஷன் உசுரையே எடுத்து போடுவது, பேசியே சாகடிச்சு போடுவது.
எப்பா இன்னைக்கு கொஞ்சம் வெயில் கம்மியா இருக்கு, இல்லைன்னு வச்சுக்க இந்த இடத்துல எல்லாம் நிக்க முடிய மாட்டேங்குது.
ஆமாங்க நீ
ஏனே நீ வெயில்ல இருந்து இங்க வேலை செய்யறதுக்கு பதிலா இந்த ஹிந்திக்காரவங்க எல்லாம் நிறைய பேர் வேலைக்கு வராங்களாமா வயல் வேலைக்கு. பெசாட்டுக்கு அவங்கள வேணா வர சொல்லி ஒரே நாள்ல எல்லாமே முடிச்சிருவாங்களாமா. எத்தனை காடா இருந்தாலும் ஒரு நிமிஷத்துல முடிச்சிருவாங்களாம். கூலியும் கம்மி தான். பெசாட்டுக்கு அவங்கள இறக்கிடுவோமா? அதுவும் சரிதான், நமக்கு லாபம்னு ஒன்று கிடைக்கும். இருந்தாலும் அப்புறம் நம்ம ஊர்க்காரவங்க என்னப்பா பண்ணுவாங்க? அவங்களெல்லாம் இறக்குனா நம்ம கொடுக்குற கூலியை வச்சுதான் அவங்களும் ஏதோ வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள வர வச்சு அவங்களுக்கு கொடுத்தோம்னா அப்புறம் நம்ம ஊர்க்காரவங்க சிரமப்படுவாங்களே. ஏன்னா நம்ம ஊர்க்காரவங்கள தான் இந்த குளத்து வேலை அது இதுன்னு போறதுனால தான் வேலைக்கு ஆளே கிடைக்க மாட்டேங்கிறாங்களே. கிடைச்சாலும் அங்கேயே உட்காந்து இருந்துட்டு வரலாம் 300 ரூபா சம்பளம் தராங்க. நீங்க காலையிலேருந்து ராத்திரி பகல் வரைக்கும் வேலை செஞ்சாலும் ஐம்பது சம்பளம் தரது இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுதான் யோசிச்சேன். அதுவும் இல்லாம இப்ப நீயும் வேற என் கூட அந்த தோட்டத்துக்கு வேற வந்துடுறியா, அதனால இந்த வேலை வெட்டியும் ஒன்னாலையும் பார்க்க முடியல. அதான் ஒரே நல்ல வேலையை முடிச்சிடலாம், ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் லீவை போட்டு மொத்த வேலையை அவங்க முடிச்சிருவாங்கன்னு பார்த்தேன். சரி அப்புறம் உன் விருப்பம் இல்லப்பா, என்னதான் இருந்தாலும் அது எனக்கு ஒப்பே இல்லை. சரி பார்ப்போம் வருங்காலத்துல எப்படின்னு.
இருங்க, ஃபோன் வருது, பேசிட்டு வந்துடுறேன்.
சரி சரி பேசிட்டு வா பேசிட்டு வா.
எதுக்கு இந்த நேரத்தில் கூப்பிட்ருக்கான்னு தெரியலையே. ஹலோ ஆத்தாடி ஆத்தா, இப்போதான் எங்களை எல்லாம் தெரிஞ்சுதுங்களா? புள்ள விசேஷத்தை சொல்லணும்னு ஒரு வார்த்தை கூட தோணலை. இப்போ மட்டும் என்ன இதுக்கு கூப்பிட்ருக்கீங்க? என்ன உங்கள் வீட்டில் புழுக்க வேலை எதுவும் பார்க்கணுமா, இல்லை வேறு எதுவும் முறவாசம் எதுவும் பண்ணணுமா? சொல்லுங்கள், செஞ்சு விட்டு வரோம்.
ஐயோ தேவையில்லாமல் பேசாதடி, முக்கியமான விஷயம், அதுக்கு தான் கூப்பிட்டேன்.
முக்கியமான விஷயமாங்க மேடம்? எதுங்க முக்கியமான விஷயம்? உங்கள் புள்ள வயசுக்கு வந்ததுக்கு ஊருக்கே அழைச்சிருக்கீங்க, எங்களை ஒரு வார்த்தை அழைக்கணும்னு தோணலை. அதெல்லாம் உங்களுக்கு முக்கியமான விஷயம் இல்லை. வேற என்ன முக்கியமான விஷயம் சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க. ஓ சரி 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 சரி, நீங்களாம் புது பணக்காரவங்க. புது பணக்காரவங்க பணம் பணத்தோடு சேரும், குணம் குணத்தோடு சேருன்ற கதையை நீங்கள் பணக்காரவங்க கூட தானே சகவாசம் வச்சுக்குவீங்க. எங்களை மாதிரி 5க்கும் 10க்கும் அன்னாட காய்ச்சிக்கிட்டேயா நீங்களாம் சகவாசம் வச்சுக்குவீங்க?
அடியே வார்த்தையால குத்தி கிழிக்காதடி, முக்கியமான விஷயம் பேசணும், அதுக்காக தான் போன் அடிச்சேன்.
நீங்கள் போன் அடித்து பேசுகிற அளவுக்கு நாங்கள் ஒன்றும் பெரிய ஆளுங்களா கிடையாதுங்களே, அந்தளவு ஒர்த்து கிடையாதுங்களேங்க.
ஐயோ வார்த்தையால குத்தி கிழிக்காத, நம்ம அப்பா இருக்கார்ல.
ஐயோ அது என் அப்பா இல்லை, உங்கள் அப்பா. ஏன்னா நீங்கள் எல்லாம் தானே இப்போ ஒன்றுக்குள்ளே ஒன்று, மண்ணுக்குள்ளே மண். நான்லாம் யாரோ எவரோ, என்னைய போய் உங்கள் குடும்பத்தில் சேர்க்குறீங்களே.
ஐயோ என் உமா அம்மா சொல்றது கேளுடி, அதுக்கப்புறம் நீ பேசுவ, பைத்தியக்காரி மாதிரி பேசிக்கிட்டு இருக்க நீ.
ஆமாங்க ஆமாங்க, நீங்களாம் ரொம்ப தெளிவாக பேசுவீங்க, தெளிவாக நடந்துப்பீங்க. நாங்கள்லாம் பைத்தியக்காரவுங்க, நாங்கள் அப்படி தான் நடந்துக்குவோம்.
அப்படிதான் பேசுவோம். எங்களுக்கு அதெல்லாம் தெரியாது பார்த்தீங்களா, உங்களுக்கு எப்படி பேசணும் எப்படி பேசக்கூடாதுன்னு.
ஐயோ முதல்ல சொல்றதை கேட்டு தொலைடி. நம்ம அப்பா இருக்கார்ல.
இப்போதான் சொன்னேன் அவர் உங்கள் அப்பான்னு. சும்மா சும்மா ஏன் நம்ம அப்பா நம்ம அப்பானா என்ன அர்த்தம்? நானே உங்கள் தங்கச்சி கிடையாது. ஏன்னா நீங்கள் எல்லாம் ஒதுக்கிப்பட்டு தானே விசேஷம் பண்ணுறீங்க. ஐயோ ஆப்பங்கிட்ட பூவை சொல்கிறது கேட்கறது ஆளா ஒன்றா. அவள் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தபடி பேசிகிட்டு இருக்கா.
Rupees 150 received on PhonePe.
இவ்வளோ என்னத்தை சொல்லி தொலையுது. இங்கே பாரு, நான் உங்ககிட்ட அந்த விஷயத்தை பற்றி பேச வரல. நம்ம அப்பாவுக்கு கை கால் விளங்காம போயிடுச்சு, ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்கோம். என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல. முதல்ல பிள்ளைங்களாம் கிளம்பி வர சொல்லியிருக்காங்க, முதல்ல கிளம்பி வா.
ஏய் என்னடி சொல்கிறேன்? என்னத்தனோன்னு சொல்கிறேன். ஆஸ்பத்திரியில தான் ஃபோன் பண்ணுறேன். அப்பாவுக்கு கையை காலை விளங்காம போச்சு, ஆஸ்பத்திரியில் படுத்த படுக்கையே கிடக்கிறாரு. அம்மா இங்கே உட்காந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கு. எனக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது ஒன்றும் புரியல. முதல்ல வெரசா கிளம்பி வா, அது சொல்கிறதுக்கு தான் ஃபோன் பண்ணேன். அதை விட்டுவிட்டு தேவையில்லாத பேச்சை பேசிக்கிட்டு இருக்கா. மற்றதெல்லாம் நேரில் பேசிக்கலாம், முதல்ல கிளம்பி ஓடியா.
எப்பா இதை சொல்கிறதுக்குள்ள மனுஷன் உசுறு எடுத்துவிட்டாளே.
என்னங்க மாமோய்?
என்ன உமா, என்ன ஆச்சு? ஏன் இப்படி அழுதுகிட்டு இருக்கவ?
ஐயோ அக்கா, என் தலையில இடியே விழுந்த மாதிரி ஆகி போச்சக்கா. நான் என்னன்னு சொல்லுவேன், ஏதுன்னு சொல்லுவேன்?
ஏய், என்னாச்சு ஏதாச்சுன்னு சொன்னா தானே தெரியும். நீ பாட்டுக்கு இப்படி ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருந்தா என்னன்னு தெரியும்?
போன் வந்துச்சு, போன்ல யார் பேசுனா?
என் அக்கா தான் கூப்பிட்டா.
அக்கா கூப்பிட்டாளா? என்ன மாமா அவளுக்கு?
ஏங்க எனக்கு இருந்து என் அப்பாவுக்கு
உன் அப்பாவுக்கு
கையகால விளங்காம போச்சாங்க. ஆஸ்பத்திரியில படுத்த படுக்கையா சேர்த்துருக்காங்களாமா. என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியலங்க. உடனே போகணுங்க.
நல்லா இருக்கும்போது உங்க அப்பா என்ன கொஞ்ச நஞ்ச பாவமா பண்ணாரு? அப்புறம் அதெல்லாம் வந்துதானே தீரும்.
என்னங்க எந்த நேரத்துல என்னத்தை பேசிக்கிட்டு இருக்கீங்க? அவர் இல்லைன்னா இன்னைக்கு நம்ம இப்படி இருந்திருக்கவே முடியாதுங்க.
ஏண்டியம்மா நீ இந்த அளவுக்கு இப்ப பேசுறியே, என் அப்பா செத்தோனியும் என் அம்மா வீடு வாசல் இல்லாம இருந்துச்சு. வேணும்னே பஞ்சாயத்து பேசி நாங்க இல்லைன்னா ஊருக்குள்ளேயும் அவங்க வீட்டுக்குள்ளேயும் வந்துருவோம்னு சொல்லி இப்படி ஒதுக்கி ஒதுக்காப்புறத்துல போட்டுவாங்களே, அப்ப நானும் எந்த அளவுக்கு கண்ணீர் வெடிச்சிருப்போம். இன்னைக்கு என்னமோ உங்க அப்பாவுக்கு இப்படி ஆகி போச்சுன்னு கண்ணீர் வெடிச்சுக்கிட்டு இருக்க. அவருக்கெல்லாம் இது கம்மி, இன்னும் நான் அனுபவிக்கிறது நிறைய இருக்கு. கம்முன்னு போய் வேலை வெட்டிய பாரு. என்னடா பேசிக்கிட்டு இருக்க? ஆயிரம் தான் இருந்தாலும் அந்த வீட்டுல பொண்ணு எடுத்திருக்க, அவருக்கு இப்படின்னு நீ பாட்டுக்கு ஒதுங்கி நிக்கிறதா? நீ தாண்டா மாப்பிள்ள, போய் நில்லுடா, போடா, போயிட்டு வா. அண்ணே, அந்த குடும்பத்தை பத்தி உனக்கு தெரியாதுனே. அந்த குடும்பத்துல அவங்க பெரிய மாப்பிள்ளை கிட்ட இருந்து காசு வாங்கியிருந்தாங்க. அந்த நேரத்துல வட்டி கட்ட முடியாம ரொம்ப திணறி போயிட்டாங்கண்ணே. வந்து என்கிட்ட கண்ணீர் விட்டு கதறினா அப்படி. சரி போனா போகுது, நம்ம மாமன் தானே அப்படின்னு சொல்லி 5000 எடுத்து தூக்கி கொடுத்தேன். அடுத்த நாள் எங்களுக்குள்ள ஒரு சண்டை வந்து நாங்க இழுத்து போட்டு அடிச்சுக்கிட்டோம்ல வெளியே நின்று. அதுல ஆஸ்பத்திரியில செத்துருந்தாங்கல்ல. அந்த நேரத்துல நான் போனேன். மாப்பிள்ளை நினைச்சிருந்தானா ஒரு நிமிஷம் என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒன்று கேட்டுருக்கலாம். அதை விட்டுவிட்டு இழுத்து பிடிச்சி 4 பேர் பார்த்து சிரிக்கிற அளவுக்கு என்ன அடி அடின்னு அடிச்சானே. அதெல்லாம் மறக்க சொல்றியா, மறக்க சொல்றியான்னு கேட்கறேன். அவனுக்கெல்லாம் இது கம்மி, இன்னும் அனுபவிக்கிறதுக்கு நிறைய இருக்கு. நீ வேற கம்முன்னு இருனே, அப்புறம் கோவம் வந்துட போது எனக்கு.
ஐயோ என்னங்க இப்படி பேசுறீங்க?
அங்க எங்க அப்பா பாவங்க, எங்க அம்மா ஒத்தையில இருக்காங்க.
அடியே, உன் குடும்பத்துல உள்ளவங்களாம் காசு பறிக்கிற கூட்டண்டி, காசு எதுவும் இல்லாம இருந்திருக்கும். அதனால நான் போய் படுத்துக்கிறேன், நீ கேளு, இந்த நேரத்துல தருவாங்கன்னு சொல்லி நடிச்சுக்கிட்டு தெரிய போறது.
தம்பி என்னப்பா இப்படி பேசுறீங்க? என்னதான் இருந்தாலும் அவர் வயசுல மூத்தவர், இந்த மாதிரியெல்லாம் பேசாதீங்க. அதுவும் அவ வேற இப்படி கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கும்போது நீங்க இந்த மாதிரி பேசுனீங்கன்னா எப்படி? அவளுக்கு நீங்க தான் ஆறுதல் சொல்லணும், தைரியப்படுத்தணும். என்ன எதுன்னு போயிட்டு வாங்க. அதை விட்டுட்டு நீங்களே ஒதுங்கி நிக்கலாமா?
அண்ணி நீங்க வேற அண்ணி, அந்த குடும்பத்துல நீங்க வாக்கப்பட்டிருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம குடும்பத்துல நானையும் உங்களை எப்படியோ ஒண்ணு அம்மா எது சொன்னாலும் நாங்க உங்களை தங்க தங்கமா தாங்குறோம். ஆனா அவங்க அப்படி இல்லை அண்ணி. ஆத்தாடி ஆத்தா, அவங்க வீட்டுல இருக்கிறதுங்களுக்குலாம் வாயா அது வண்ணான் தாலியான்னு தெரியாது. காசு இருக்கிறதுனால அந்த மாப்பிள்ளைய ஒரு மாதிரியும் நம்மள ஒரு மாதிரியும் பாத்துக்கிட்டு தெரிவாங்க. இப்பயும் கூட ஏதாவது தேவையா இருக்கும், அதுதான் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஏய், எது எதுல எந்த மாதிரி சூழ்நிலை எப்படி பேசணும்னு இல்லையா?
அவங்க தான் நம்மள அப்படி இருக்கு நினைச்சாங்கன்னா நம்மளும் அந்த மாதிரி நினைச்சோம்னா அப்புறம் அவங்களுக்கு நமக்கு வித்தியாசம் இல்லாம போயிருண்டா.
ஆமா தம்பி, என்னதான் இருந்தாலும் அந்த வீட்டில் நீங்க பொண்ணு எடுத்திருக்கீங்க, நீங்களும் இப்படி பேசக்கூடாது. முதல்ல போயிட்டு வாங்க, என்ன ஏதுன்னு பாருங்க.
ஐயோ, நான் உங்களுக்கு சொல்றதே புரிய மாட்டேங்குது. அந்த குடும்பம்லாம் சுயநலவாதி குடும்பம், காரியவாதிங்க. காரியம் ஆகணும்னா காலை பிடிவாங்க, காரியம் முடிஞ்சிருச்சுன்னா கழுத்தை பிடிப்பாங்க.
ஏங்க தயவு செஞ்சு வாங்குங்க. ஐயோ என்ன பண்றதுன்னே தெரியலையே ஆண்டவா.
ஏய் உமா, எதுக்குடி இப்படி அழுதுகிட்டு இருக்கா? அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, அதெல்லாம் பார்த்துக்கலாம் விடு.
சரி சரி, இப்ப எதுக்கு அழுதுகிட்டு கிடக்குற? அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது, வா போய் பார்ப்போம். ஆனா இப்ப சொல்லிட்டேன், உன் குடும்பத்துல என்ன ஏற்கனவே நான் செலவு பண்ணி அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நின்னுட்டேன். மறுபடியும் அங்க போய் நின்னுட்டு எங்க அப்பனுக்கு பில்லு கட்டணும் கொள்ளு கட்டணும்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டீங்கன்னா நான் 10 ரூபா கூட கட்ட மாட்டேன், சரியா? அப்படி எதுவும் கட்டணும்னு ஆசைப்பட்டுச்சுன்னா நீ உன் அப்பா வீட்லயே இருக்க வேண்டியதான், என்ன மறந்துரு, சரியா?
நாளைக்கு தான் கடைக்கு பால் காய்க்கிறோம், வந்துருங்க சரியா? வராமலாம் இருக்கக்கூடாது.
அதெல்லாம் வந்துடுறேங்க்கா, நான் வராமல் இருப்பேனா? நான் தான் முன்னாடி வந்து நிற்பேனா பார்த்துக்கங்க.
சரிம்மா சரிம்மா, நான் வீட்டுக்கே வந்து அழைக்கணும்னு நினச்சேன். சரி அதுக்கப்புறம் தான் இப்போ உன்னைய பார்த்துட்டேன். சரி நேரில் ஒரு தடவை சொல்லிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் ஒரு இதை சொல்லிக்கலாம்னு நினச்சேன்.
சரிங்கக்கா, இதில் என்னக்கா இருக்குது? உங்கள் நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லபடியாக நடக்கும்.
சரிம்மா, உன் வாய் முகூர்த்தம் பலிக்கட்டும்.
சரிங்கக்கா, வீட்டில் வேலை கிடக்கு, நான் வாரேன்.
ஆ சரி போயிட்டு வாங்க. ஏன் நீ காசுக்கெல்லாம் என்ன பண்ணீங்க? நாங்களாம் ஒரு ரூபா கூட போடலை. நீ உண்மையை சொல்லணும்னா பெத்த பையனுக்கு ஒரு விசேஷ நேரத்தில் கூட 10 ரூபா நம்ம கையிலலாம் இல்லை. உங்களுக்கே தெரியுமே, எல்லாம் இருக்கிற காசெல்லாம் வட்டியில் கட்டிக்கிட்டு உட்காந்துருக்கோம். உங்கள் அண்ணன் தான் புலம்பிக்கிட்டு இருந்தாரு, நம்ம கையில் இருந்தால் கொடுத்துடலாம், நம்ம கையிலையும் காசு இல்லை, என்ன பண்ணுறது, வாயை திறந்து மாப்பிள்ளை நம்மக்கிட்ட கேட்கல, கேட்டால் நம்ம கொடுக்கணும்ல அப்படின்னு புலம்பிக்கிட்டு தான் இருந்தார். இருக்கட்டும் நீ, நானுமே யோசித்தேன் நம்ம பெசாட்டுக்கு கொடுத்தவங்கள்ட்ட எல்லாம் கேட்டு பார்ப்போம் அப்படின்னு. அதுக்குள்ளே இந்த லைலா பொண்ணு தான் தான் கல்யாணத்துக்காக காசு சேர்த்து வச்சுருந்தா, அதில் தான் 4 லட்ச ரூபா கொடுத்தா. அப்புறம் நம்ம நிரஞ்சன் தான் வேலைக்கு போகிறனே, அவன் காசு தான் நம்ம வாங்க மாட்டோமே, நீ சேர்த்து வைப்பா அப்படின்னு சொல்லிட்டான். அவன் ஒரு 1 லட்ச ரூபா சேர்த்து வச்சிருந்தான். மொத்தத்தையும் சேர்த்து 5 லட்ச ரூபா கட்டியிருக்கோம்.
பரவாயில்ல நீ அந்த
பொண்ணு நம்மளா இருந்தால் கூட காசு கொடுக்கறதுக்கு தயங்குவோம். அந்த பொண்ணு எதையுமே எதிர்பார்க்காம கொடுத்துருக்காளே, பரவாயில்லையே. ஆமாம் நீ, முதல்ல நாங்களே சொல்லிட்டோம், கடை ஓடுனதோ ஓடலையோ முதல்ல வருமானம்னு ஒன்று வர ஆரம்பிச்சிருச்சுன்னா உடனே அந்த பொண்ணுக்கு கடனை கொடுத்து அடைச்சிடணும்டா, பாவண்டா, பொம்பளை பிள்ளை கஷ்டப்பட்டு சம்பாரிச்சதை நம்ம கையில் கொடுத்துக்கிட்டான்னு அதையே தான் நைட்டெல்லாம் புலம்பிக்கிட்டு இருந்தார். ஆனால் இந்த பொண்ணு பாருங்க, எதையும் எதிர்பார்க்காம கொடுத்துருக்குது. நம்மளாம் கூட கொடுக்க யோசிப்போம். ஒருவேளை அந்த பொண்ணுக்கு நம்ம நிரஞ்சனுக்கு இது பிடிச்சிருக்கோ? ஐயோ, அப்படியெல்லாம் ஒன்றும் இருக்காது அண்ணி. அண்ணி, முன்ன பின்ன தெரிஞ்சவங்களே இந்த காலத்தில் காசு கொடுக்க யோசிப்பாங்க. இந்த பொண்ணை நம்ம பழகி ரொம்ப வருஷக்கணக்காவாச்சு, அப்படியெல்லாம் இல்லை. அப்படி இருந்து நம்ம நிரஞ்சனுக்காக இந்த பொண்ணு இம்புட்டு பெரிய பணத்தை தொகையை தூக்கி கொடுக்குறானா, எதுவும் பிடிச்சிருக்கோ என்னவோ. ஒருக்க அந்த பொண்ணுக்கிட்ட கேட்டுக்கிட்டு பார்ப்போமா? இவனுக்கும் தான் கல்யாண வயசு வந்துருச்சு, நம்ம வீட்டிலே கடைசி பையன் வேற, அவனுக்கு ஒரு கல்யாண காட்சின்னு பண்ணி வச்சுட்டு ஒரு பேர பிள்ளைய பார்த்துட்டோம்னா நமக்கு நிம்மதி தானே. அதுவும் அந்த பொண்ணுக்கு அப்பா அம்மான்னு யாரும் இல்லை, நம்ம வீட்டில் இருந்தால் நம்மளும் ஒரு துணைக்கு இருந்துட்டு போவோம்ல. நல்ல விஷயம்தான் அண்ணி. ஆனால் அந்த பொண்ணு மனசில் என்ன இருக்குது, நிரஞ்சன் மனசில் என்ன இருக்குன்னு தெரியலல்ல. என்னன்னு பார்ப்போம். அதுங்க தலையில் என்ன எழுதியிருக்கோ அதுபடி நடக்கும். சரி, அப்போ நாளைக்கு விசேஷத்துக்கு வருமில்ல, அப்போ கேட்டுக்கிறேன் என்ன ஏதுன்னு. உங்கள் விருப்பம் அண்ணி, நீங்கள் என்ன பண்ணணுமோ பண்ணுங்க. ஆனால் நாங்களாம் கேட்டதாக இருக்கக்கூடாது, நீங்களாக கேளுங்க. கேட்டுடுறேன். என்னதான் நமக்கு பிடிக்காதனாலும் பார்க்கவே சங்கட்டமாக இருக்குது. பெத்த மனுஷன் இப்படி ஆஸ்பத்திரியில் படுத்து கிடக்கிறாரு, பெத்தவ இப்படி அழுதுகிட்டு இருக்கா, இந்த பிள்ளைங்க போயிட்டு இந்த வாரேன்னா அவளையும் காணோம், என்ன பண்ணுறதுனே ஒன்றும் தெரியலையே.
லிங்கம் பேஷண்ட் கூட வந்தவங்க யாரு?
ஐயா நான் தாயா, நான் தாயா.
என்னம்மா பில்லு கட்டிட்டீங்களா?
இல்லையா, பிள்ளைகிட்ட சொல்லியிருக்கையா, இந்த புள்ள ஏற்பாடு பண்ணுறேன்னு போயிருக்கையா. வந்தோடனே கட்டிடுறோம் ஐயா, வந்தோடனே கட்டிடுறோம். நீங்கள் ஆப்ரேஷன் ஆக வேண்டிய வேலையை பாருங்க ஐயா.
பாருங்கம்மா, ஆப்ரேஷனுக்கு பணம் கட்டினா தான் பண்ண முடியும், இல்லைன்னா பண்ண முடியாது. சீக்கிரம் 1.5 லட்சத்தை ஏற்பாடு பண்ற வழியை பாருங்க. நேரம் ஆக ஆக அதுக்கப்புறம் அவரை நம்ம குணப்படுத்தவே முடியாம போயிடும். அப்புறம் காலம் முழுக்க உங்களுக்கு தான் பெரும் கஷ்டமா இருக்கும். சீக்கிரம் ஏற்பாடு பண்ணுங்க. இல்லையா அப்புறம் எங்களை நொந்து ஒன்றும் ஆக போறது இல்லை. அப்புறம் நீங்க காசே செலவு பண்ணாலும் ஒன்றும் பிரயோஜனத்துக்கு இல்லாம போயிடும்.
என்னக்கா இது இப்படி சொல்லிட்டு போகிறாங்க? இப்போ என்னக்கா பண்ணுறது? அம்மா என்னம்மா அப்பாவுக்கு என்னம்மா ஆச்சு? உங்கள் அப்பாவுக்கு ஒரு கையும் காலும் இதாயிடுச்சுமா, ஒன்றும் பண்ண முடியல, மருத்து போன மாதிரி ஆகிப்போச்சு. நான் ஆஸ்பத்திரியில் படுத்து கிடக்கிறாரு. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. உனக்கு எப்படிம்மா தெரியும் இந்த விஷயம்? அக்கா பிள்ளை நம்ம ஃபோன் போட்டு சொன்னா, இல்லைன்னா எனக்கு அதுவும் தெரிஞ்சிருக்காது. ஏம்மா இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லவே இல்லை? உங்க அப்பனா உனக்கு உயிராச்சே, உங்க அப்பனுக்கு ஒன்று நான் நீ துடிச்சு போயிட வேண்டியதாம்மா சொல்லலை. இப்போ என்னம்மா சொல்லியிருக்காங்க? உங்க அப்பாவுக்கு நல்லா ஆகணும்னா 1.5 லட்ச ரூபாய் இப்போ உடனே கட்ட சொல்லியிருக்காங்கம்மா. என் கையில 10 ரூபா கூட காசு இல்லை. இந்த பாரு கழுத்துல போட்டிருக்க தாலியை அடகு வச்சுட்டான். இப்போதைக்கு காசு கட்டியிருக்கேன் 3000 ரூபாய். இனி என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலம்மா. உங்க அக்காட்ட கேட்டிருக்கேன், போன பிள்ளை இன்ன வரைக்கும் வரல. எனக்கு என்ன பண்ணுறதுனே தோணலை.
இப்போ உடனே கட்டினதை எதுவும் பண்ண முடியுமா? அப்படி இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாதான். காலம் முழுக்க உங்க அப்பா அப்படியே இருக்க வேண்டியதான்னு சொல்லிட்டாங்க. உங்க அக்கா போனவளை இன்ன வரைக்கும் காணோம். நீங்களாவது ஏதாவது ஒன்று பண்ணி கட்டுங்கம்மா. அதுக்கப்புறம் நான் எப்படியாவது ஒரு காசு புரட்டி தந்துடுறேன்.
10 ரூபா கூட நான் தரமாட்டேன்னு சொல்லிவிட்டேன். என்னையெல்லாம் பார்த்துட்டு இருக்க வேலை பார்க்காத.
அம்மா, எங்களுக்குமே தொழில் இப்போ ரொம்ப நட்டத்தில் போய்கிட்டு இருக்குமா. எங்ககிட்ட இப்போதைக்கு காசு இல்லைம்மா. நாங்கள் எங்கம்மா போவோம்? ஐயோ, இந்த மாதிரி நேரத்தில் என்ன பண்ணுறதுனே ஒன்றும் புரியலையே.
டேய் பாவிகளா, ஒரு வாரத்திலே 3-4 லோடு அடிக்கிறாங்க. ஆனால் நஷ்டத்தில் போகுதுன்னு சொல்கிறாளே. பெத்த தகப்பன் பிள்ளைங்களுக்கு ஒசரம் ஒரு ரூபா கூட மிச்சம் பண்ணி தனக்குன்னு வச்சுக்காம எல்லாத்தையும் செலவு பண்ணார். இன்னைக்கு அந்த ஆளுக்கு ஆஸ்பத்திரிக்கு காசு கட்டுட்டீன்னா ஒருத்தி என்னான்னு கேட்டுட்டு ஓடிட்டா. இன்னொருத்திக்கு போனை போட்டு சொல்லி இவ இங்கே வந்துட்டு வெறும் கையை ஆட்டிக்கிட்டு வந்திருக்கா. இவங்க ரெண்டு பற்றியும் நம்பி ஒரு புரோசனமும் இல்லை. நம்ம உடனே நம்ம சந்தோஷுக்கு ஃபோன் போட்டு சொல்லுவோம். பாவம், ஒன்று கிடக்க ஒன்றுனா என்ன பண்ணுறது? ஹலோ சந்தோஷ், நான் தான் ஐயா அமுதா பேசுகிறேன்.
ஆ சொல்லுங்கக்கா, நல்லா இருக்கீங்களா?
ஆ நான் நல்லா இருக்கேன்பா. ஒரு முக்கியமான விஷயம், உங்கள் அப்பாவுக்கு ஸ்ட்ரோக்கு வந்துருச்சியா. பாவம், அந்த மனுஷனை ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்கோம். காசு கட்டுறதுக்கு முடியாமல் உங்கள் அம்மா ரொம்ப திணறிக்கிட்டு இருக்காங்க ஐயா. உடனே அர்ஜென்ட்டாக இப்போ 1.5 லட்ச ரூபா கட்ட சொல்லியிருக்காங்க.
ஐயோ அக்கா, என்னக்கா திருத்த பொண்ணு இப்படின்னு சொல்றீங்க? எனக்கு யாருமே சொல்லவே இல்லையே.
எல்லாரும் இங்கே ஆஸ்பத்திரியில் சேர்த்துட்டு பைத்தியம் பிடிச்சி கிடக்குறோம்ப்பா. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. என் கையில் காசு இருந்தாவது கொடுத்துருவேன். என்கிட்ட இப்போ 10 ரூபா கூட இல்லை. அதனால தான் நான் உனக்கு ஃபோன் போட்டு சொன்னேன். கொஞ்சம் ஏதாவது ஏற்பாடு பண்ணிட்டு வாங்கப்பா. நேரம் ஆக ஆக ஆப்ரேஷன் பண்ணலைன்னா காலம் முழுக்க இப்படியே இருக்கிற மாதிரி ஆயிடும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அக்கா, நான் எப்பயும் இப்படி இப்போ கிளம்பி வரதுக்கு மணி ஆகி போயிடுங்கக்கா. அதனால நான் உடனே இப்போ அமௌண்ட் வந்துட்டு நான் உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட சொல்றேன். உடனே நீங்க ஹாஸ்பிட்டலில் கட்டிடுறீங்களா?
எப்பா, எனக்கு அனுப்பி நான் போய் பேங்க்லேருந்து எடுத்துகிட்டு வரதுக்கு மணி ஆகி போயிடும். நான் அந்த ஆஸ்பத்திரிக்கு போய் இந்த அக்கௌண்ட்டுக்காரவங்க கிட்ட போய் என்ன ஏதுன்னு நான் எழுதிட்டு உனக்கு சொல்கிறேன். இல்லைன்னா நான் போய் அவங்கக்கிட்ட கொடுக்குறேன். நீ அவங்கக்கிட்ட பேசி அனுப்பி விட்டுறியா?
சரிங்கக்கா, நான் உடனே அனுப்புறேன். நீங்க போயிட்டு அங்கே அவங்க கிட்ட ஃபோனை கொடுங்க.
ம் சரிப்பா, நான் அந்த உடனே கொடுக்குறேன்.
அம்மா, ஒரு 10,000 20,000 கூட இல்லையாம்மா? இருந்தால் கொடுங்கம்மா, கட்டிடுறோம். அதுக்கப்புறமேட்டுக்கு ஏதாவது காசு ஏற்பாடு பண்ணி தந்துடுறோம். அம்மா சத்தியமா இல்லைம்மா, எங்ககிட்ட தொழிலே நட்டத்தில் போய்கிட்டு இருக்கு. அக்கா வீட்டில் தான் ஃபைனான்ஸு பண்ணுறாங்க. அங்கே இங்கேன்னு காசு கொடுக்குறாங்க. அவங்கக்கிட்ட கேட்கலாம் இல்லைம்மா. அப்படியே என்கிட்ட கோத்து விட்டுட்டு அவ பாட்டுக்கு போயிட்டா. பாத்தியில புள்ள புள்ளன்னு சொல்லி தலை மேலே தூக்கி வச்சுட்டு ஆடுனீங்கல்ல, ஏதோ பணக்கார சம்மந்தி பணக்கார சம்மந்தின்னு ஆடுனீங்கல்ல, பாருங்க கஷ்டம்னு விட்டுட்டு போயிட்டாங்க.
ஐயோ,
இப்போ என்ன பண்ணுறது? அந்த ஆளுக்கு வேற காசு கட்டணுமே. ஐயோ கடவுளே, அவளும் போயிட்டா இவளும் காசு இல்லைன்றா. ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்?